அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சில பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் நம்ம டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அதாவது இப்போ வெகு சமீபத்தில் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ்லாம் நடந்துட்டு வருது அப்படிங்கிறத பற்றி நமக்கு வரக்கூடிய செய்திகள் வரக்கூடிய செய்திகள்னா ஏதோ நம்ம பத்திரிகைகளில் படிச்சுட்டு அல்லது ஏதாச்சும் மேகசினில் படிச்சுட்டு அதை அப்படியே வந்து சொல்கிறோம் அப்படின்ட்டு இல்லைங்க. அதுலேருந்தும் நம்ம செய்திகள் எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதில் வர செய்தி உண்மையா அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் அது சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கோ அல்லது அவர்களுக்கு மிக நெருக்கமான ஆட்கள் கூட அதை நம்ம வெரிஃபை பண்ணுறதுக்கான முயற்சியும் ஈடுபட்டு அதை வெரிஃபையும் பண்ணி தான் நம்ம சொல்கிறதுக்காக முயற்சி பண்ணுறோம். அந்த அடிப்படையில் நமக்கு வந்திருக்கிற அப்டேட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த பீகார் தேர்தலுக்கு பிறகு அதில் NDA கூட்டணியுடைய அந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இது நடக்கலாம் அப்படின்னு சொல்லி பீகார் எலெக்ஷன் அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன், முடிஞ்ச அப்போ நான் சொல்லியிருந்தேன் நெக்ஸ்ட் இது நடக்கலான்ட்டு. அதுக்கான வேகங்கள் என்னப்பா சொல்ல வர அப்படின்றீங்களா? அதாங்க, அங்கே அப்படி நடந்ததுனால, அங்கே அப்படி ஒரு வெற்றி பெற்றதுனால இங்கே இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய NDA கட்சிகள், NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் அவருடைய கட்சி, இவர்கள்லாம் வந்து ரொம்பலாம் லேட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. இதுக்கு மேலே ரொம்ப வேகமாக வந்து அந்த அலையன்ஸ்குள்ளே வரதுக்காக தான் பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதற்கான சிம்டம்ஸ் இப்போ வெளியே தெரிய ஆரம்பித்துள்ளது. அந்த அடிப்படையில் முதல்ல பார்த்தீங்கன்னா பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்போ NDA ADMK அலையன்ஸ்குள்ளே வர்றதுக்கு அதை சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான அந்த ப்ரிப்பரேஷனில் அந்த தயாரிப்பில் அவர் இருக்கிறதாக செய்திகள் வருது. கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு சொன்னாங்க அப்படின்னா, இந்த வாரத்திலே கூட அதை நம்ம உறுதி செஞ்சு வெளியே சொல்லிடலாம் அப்படின்ற அளவுக்கு அவர்கள் தயாராக இருந்ததாகவும், ஆனால் பாஜக தரப்பு வந்து இருங்க நாங்கள் வந்துடுறோம், ஒரு பெரிய தலைவர் வரும்போது இப்போ அமித்ஷா அந்த மாதிரியான ஆட்கள் வரும்போது எல்லாரும் மேடையில் இருக்க ஒன்றா அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், ஆல்ரெடி இப்போ இது கன்ஃபார்ம், ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தேதிக்கு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய முந்தைய அனுபவம் நம்ம பார்த்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த கடைசி நாள் வரைக்கும் கூட நம்பிக்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாறின ஒரு வரலாறு பாமகவுக்கு இருக்குது, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இருக்குது. அதனால என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த செய்தி வந்துச்சுங்க. ஒரு பக்கம் இப்படி இருக்க, அவங்களுடைய அப்பா அப்பா ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் இப்போ அப்பா மகன் பிரச்சனைன்றது ரொம்ப நாளாக தொடர்ச்சியாக போயிட்டு இருக்குது. இந்த நிலையில அவர் திமுக கிட்டையும் நெருக்கம் காட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதாகவும், திமுக கூட்டணிக்குள்ள அதாவது ராமதாஸ் பாமக அப்படின்னு சொல்லி கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி இப்ப சின்னத்துக்காக சண்டை போட்டுங்கிறாங்க. நேற்று பேப்பர்ல பார்த்தோம்னா ரெண்டு பேரும் சின்னத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு தான் எங்களுக்கு தான் சொல்லி. இந்த அடிப்படையில இதை திமுக பயங்கரமா ரசிக்குது. சரி, ஓகே, இப்ப வன்னியர் சமூக வாக்கு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான வாக்குகள். அது முழுக்க முழுக்க ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்கள்னு சொல்லி இப்போ இவங்க சண்டை போட்டு இருக்கிறதுனால ராமதாஸ் அவர்கள் மேல இருக்கிற அந்த சென்டிமெண்ட்டை ஏன் பயன்படுத்தி அவரை நம்ம அலைன்ஸ்குள்ள கொண்டு வந்து ஒரு ஒரு அளவுக்கு குறிப்பிட்ட தகுந்த வாக்குகளை வந்து நம்ம ஏன் வன்னியர் வாக்குகளை இப்படி பிரிச்சு நம்ம பக்கம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி திமுக கணக்கு போடுறதுனால இப்படி ஒரு நெருக்கத்தை நோக்கி அவர்கள் பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ திமுக கூட்டணிக்கு வெளியே இருக்கிற கட்சிகள் இருக்குது இல்லையா, இப்படி வெளியே இருக்கக்கூடிய கட்சிகளில் ஒரு கட்சியை அல்லது வந்து ஒரு இன்னொரு அலையன்ஸ் பார்ட்னராக இவங்க உள்ள கொண்டு வரணும்னா அதில் அவங்க முதன்மையாக அப்பா ராமதாஸ் அவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதாக ஒரு செய்தி வருதுங்க. ரைட்டு, ஒருவேளை இது நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் திமுக கூட்டணிக்கே ஒரு டேமேஜ் நடக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இப்படி தான் பாமகவும் தோழர் திருமாவளவன் அவர்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு அலையன்ஸில் நின்னாங்க. திமுக கூட்டணியில் பயங்கரமான டிசாஸ்டர், ஒர்க் அவுட்டே ஆகலை. ஏன்னா அது அந்த அளவுக்கு கிரவுண்டில் வந்து ரெண்டு பேரும் பகையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ ராமதாஸ் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் இருக்கிற கூட்டணிக்கு போய் அந்த கூட்டணியிலே திருமாவளவன் அவர்களும் தொடர முயற்சி செய்தார் என்றால் அது அவர்களுக்கு மிக பாதகமாக போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். கூடுதலாக இன்னொரு எச்சரிக்கை மணியை இந்த இடத்தில் நான் அடிக்க விரும்புகிறேன். யாருக்குன்னா அன்புமணி அவர்களுக்கு தான் ஒரு எச்சரிக்கை. அன்புமணி அவர்களுக்கும் சரி, அவருடைய தந்தையார் அவர்களுக்கும் சரி, நீங்கள் எங்க சண்டை போட்டுக்கிட்டே இருங்க, பின்னாடி பெருசாக ஒரு சேதாரம் ஒன்று ஆயிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு அப்டேட். என்னன்னா நம்ம பல்வேறு பல்வேறுன்னு சொல்றதை விட ஒரு சில ஏஜென்சிஸோட நம்ம தொடர்பில் இருக்கிறோம். இந்த சர்வே எடுக்கக்கூடியவங்க மக்களுடைய பல்ஸ் என்னன்னு சொல்லி மாதந்தோறும் போயிட்டு எல்லாமே தகவல்களை எடுத்துட்டு வரவங்க கிட்ட நம்ம தொடர்பில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம வந்து இப்போ அவங்க நம்மளை நம்பி அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் அனுப்புவாங்க, அவங்களுடைய பேப்பர்ஸ் அனுப்புவாங்க. நம்ம அப்படியே அந்த நம்பரை சொல்லிடக்கூடாது இல்லையா, அது அவங்க எக்ஸ்க்ளூசிவாக வெளியிடணும்னு சொல்லி அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு பொதுவான ஒரு பார்வையை மட்டும் நம்பர் சொல்லாமல் சொல்லலாம். என்ன அப்படின்னா, நீங்கள் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இருக்க வன்னியர் சமூக மக்களுடைய வாக்குகள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவாளர்களாக இருந்தவர்களுடைய வாக்குகள் பெருமளவில் தவெகவுக்கு போய் கொண்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தி உங்களுக்கு பாமகவுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆமாம், இது தவெகவுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி. நீங்கள் இன்னும் அடிச்சுக்க அடிச்சுக்க உங்களுடைய கிரவுண்டே நீங்கள் இழந்துட்டு இருக்கிறீங்க. சும்மா ஏதோ போகுதுப்பா, ஏதோ லைட்டாக போகும், ஏதோ நூற்றுல நாலு பேர் போவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. டபுள் டிஜிட்டில் போகுது. அதாவது பர்சன்டேஜ் வைஸ் நம்ம பார்த்தோம்னா பாமகவுடைய ஓட் பர்சன்டேஜில் இருந்து பாமகவுக்கு ஓட்டு போடுற வன்னியர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள நூற்றுல பத்து பேருக்கு மேலே, ஏன் பதினஞ்சு பேருக்கு மேலே, ஏன் அதோட மேலே போயிட்டு இருக்கிறாங்க தவெகவுக்கு. சேர்ந்துக்கிட்டீங்கனாலோ அல்லது இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சுக்கிட்டு சமாதானம் ஆனீங்கனாலோ தப்பிக்கிறீங்க, இல்லைன்னா தாரை வார்க்கிறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லதில்லை, திமுகவுடைய திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சக்திகளுக்கும் அது நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். தவெகவுக்கு சூப்பரான செய்தி அது. அது மட்டுமா அப்படின்னா வேற எந்தெந்த சமூகங்களுடைய வாக்குகளில் தவெகவுக்கு வந்து பெருமளவு கன்சாலிடேட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம பார்த்த சில ரிப்போர்ட்டுகள் அடிப்படையில் இதுவும் ஒரு அப்டேட்டாக உங்ககிட்ட சொல்லிடுறேன். நம்ம நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தோம் மத சிறுபான்மையினருடைய வாக்குகள் நிறைய தவெகவுக்கு போகும் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஒரு கணிப்பு, சும்மா ஒரு புரிதல் அடிப்படையில் நம்ம மேலோட்டமாக சொல்லிட்டு இருந்தோம். நம்பர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஆஹ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் தெளிவாக ஓட்டு போடுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த முறை விஜய் அவர்களுடைய வருகை காரணமாக நல்லாவே, அதாவது அதுவும் அப்படிதான் பெரிய டபுள் டிஜிட்லேயே மத சிறுபான்மையினருடைய வாக்குகள் தவெகவுக்கு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது போக சவுத்துலைங்க, தென் மாவட்டத்தில் தவெகவுடைய தாக்கம் குறிப்பாக ஒரு இரண்டு சமூகங்கள் மத்தியில் பெரிய அளவில் இருக்குது. ரெண்டுமே திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய, ட்ரெடிஷ்னலாக ஓட்டு போடக்கூடிய சமூகங்கள். அந்த சமூகத்துடைய வாக்குகளில் அப்படியே கட் பண்ணி தவெக எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறோம், நம்ம பார்த்த தரவுகள் அடிப்படையில். ஒன்று. இன்னொன்று கூடுதலாக இன்னொரு அப்டேட்டையும் நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அது என்ன அப்படின்னா, congress congress வந்து தவெக கூட போகலாமா வேணாவா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்பிக்கையும் கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் திமுகவையும் திமுக கிட்டையும் போய் சரண்டர் ஆயிடுற மாதிரி இருக்காங்க அப்படின்னு ஒன்று ஓடிட்டு இருக்குது இல்லை. காங்கிரஸுக்கும் ஒரு செய்தியை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் பார்த்த தரவுகள் அடிப்படையில் congress வாக்குகள் பெருமளவு தவெகவுக்கு போகுது. தவெக கூட நீங்க போயிட்டீங்கன்னா அப்படியே அது ஒரு இயற்கை கூட்டணி மாதிரி அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. திமுக கூட தான் நீங்க போனீங்கன்னா நீ மட்டும் தனியா போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய congress வாக்காளர்கள் தவெகவை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட்டு, இது ஒரு அப்டேட்டு. கூடுதலாக இன்னொரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி அல்லது ஒரு பிரஸ் மீட், அதனுடைய ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி இருக்குது இல்லையா, இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதிகளில் போட்டி போடுகிறோம் என்பது முக்கியம் இல்லை, திமுகவை வீழ்த்துவதே முதன்மையான நோக்கம், அதுதான் மிக முக்கியம் என்று திட்டவட்டமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது. ரைட்டு, என்ன காரணம்? அவர் இஷ்டத்துக்கு அவர் பேசலாமா? சீட் ஷேரிங் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். உட்காந்து பயங்கரமா பார்கெயின் பண்ணி நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு அறுபது சீட்டுன்னு சொல்லி பண்ணி எடுக்கணுமில்ல, அதை விட்டுட்டு இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பாஜக ஆதரவாளர்கள் சில பேர் நினைக்கலாம். ஆனால் மேட்ரு என்ன அப்படின்னா, இது தெளிவாக அமித்ஷா அவர்களுடைய வியூகம். அமித்ஷா அவர்கள் சொன்னதை தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லுகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் உறுதிப்படுத்த முடியுது. என்னன்னா, சீட்டு அதிக சீட்டு வாங்கி அதுவே கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாகவும் போயிடக்கூடாது. அங்கே காங்கிரஸுக்கு நடந்துச்சு பாருங்க, அந்த மாதிரியும் போயிடக்கூடாது. அதனால வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள், வலுவாக இருக்கக்கூடிய தொகுதிகள், பாஜகவுக்கு ஏற்கனவே நல்ல கட்டமைப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் எதுவோ அதெல்லாத்தையும் கேட்டு வாங்கி, அது அளவான நம்பர் ஆஃப் தொகுதிகள் இருந்தாலும் எத்தனை சீட்ல போட்டி போடுறோன்றது முக்கியம் இல்லை, எத்தனை எம்எல்ஏக்களோட சட்டமன்றத்துக்கு போறோன்றது தான் முக்கியம். அதனால சீட்டு தொகுதி அப்படிங்கிற நம்பர்ஸ்ல நீங்க அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாம எந்தெந்த தொகுதியில நம்ம ஜெயிக்க முடியுன்றதை எடுத்து லிஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறதுனால தான் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குது அப்படின்றதையும் நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது. ரைட்டு, இது ஒண்ணு. அடுத்ததாக இன்னொரு செய்தியை நான் சொல்லணும்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா, நானும் இது வந்து பீகார் தேர்தல் முடிந்த உடனே சொன்ன ஒரு செய்தி தான். அதாவது அமித்ஷா அவர்களுடைய நகர்வுகள், அமித்ஷா அவர்களுடைய கூட்டணி தொடர்பான முடிவுகள், அவருடைய பாஜகவுக்கு தமிழ்நாட்டு தலைமைக்கு யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்த முடிவுகள், இந்த முடிவுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டும் சந்தேகப்படப்பட்டும் குழப்பப்படப்பட்டும் இருந்துச்சு. யாருக்குள்ள? இங்க இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்களுக்குள்ளேயே. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது தீராத அன்பும் பற்றும் கொண்டவர்களாக இருந்தார்கள். அப்ப இது சரியா வருமா, ஒர்க் அவுட் ஆகுமா, தப்பான முடிவெடுக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய கள நிலவரம் தெரியாம அமித்ஷா முடிவெடுக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி நிறைய அதிருப்திகளையும் சோசியல் மீடியா லெவல்ல நம்மளால பார்க்க முடிச்சு. கிரவுண்ட்ல நமக்கு தெரியாது. ஆனா இந்த பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பெரும்பாலும் எல்லாரும் ஒரு மனதாக ஒருமித்த குரலில் கன்வின்ஸ் ஆயிருக்காங்க. இல்ல, அவர் ஒரு நகர்வு எடுக்கிறாரு, அவர் ஒரு டிசிஷன் பண்றாருன்னா சரியா தான் இருக்கும், அது கட்சி நல்லதுக்காக தான் இருக்கும், அது ஜெயிக்கிறதுக்காக தான் இருக்கும். அதனால ஒட்டுமொத்தமாக ஒரு குரலில் நின்று நாம் அவருக்கு வலு சேர்ப்போம் அமித்ஷா அவர்களுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய கேடர்ஸ் ஆதரவாளர்கள் எல்லாரும் இப்போ வந்திருக்கிறதாக நம்ம பார்க்க முடியுது. களத்திலையும் பார்க்க முடியுது, சோசியல் மீடியாலையும் கூட பார்க்க முடியுது. அந்த மாதிரியான சச்சரவுகள் நிறைய குறைஞ்சிருக்கிறது பார்க்க முடியுது. இது இந்த ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸுக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட். அடுத்ததாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்கிட்ட வந்துடலாம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த பீகார் வெற்றிக்கு வாழ்த்து சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? வாழ்த்து சொல்றாருன்னா அது ஒரு கோட் வேர்டு, சொல்லாம அப்படியே அமைதியா இருக்காங்கன்னா அது ஒரு கோட் வேர்டு அப்படின்ற மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. வாழ்த்துக்களை சொல்லிவிட்டார். ஆமாங்க, நேத்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது அவங்க நல்லாவே மனதார மோடி அவர்களுடைய அந்த வெற்றிக்காகட்டும், பாஜக என்டிஏ அவர்களுடைய கூட்டணிக்காகட்டும் தன்னுடைய மனதார வாழ்த்துக்களை அவர் தெரிவித்து விட்டார். அதே சமயத்தில் இந்த பக்கம் எதிரில் இருக்கிற கூட்டணி இருக்குது இல்லையா, அதாவது ஸ்டாலின் அவர்கள் போனதுனால தான் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணதுனால தான் தோத்து போயிட்டாங்க அப்படி இப்படின்லாம் வந்துட்டு இருக்குதே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த இடத்தில் அப்படியே பட்டும் படாமல் மழுப்பி விட்டார். அதாவது இப்போ வரைக்குமே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் திமுக ஆப்ஷனையும் நமக்கு ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பார்கெனிங் பவரை இன்னும் கூட கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்களுடைய அறிவிப்பு என்னன்னா, ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு மாபெரும் மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் தான் அவங்க யார் கூட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிக்க போறாங்க அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ வரைக்கும் அதை அவங்க மெயின்டைன் பண்றாங்களாமா. ஆமா, ஆனா நாம கேள்விப்பட்ட வரைக்கும் ninety nine point nine percentage DMK பக்கம் போறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவங்க என்டிஏக்குள்ள தான் வரப்போறாங்க. இந்த ராஜ்யசபா சீட்டு விஷயத்துல அவங்களுக்கு அந்த மனக்கசப்பு அது ஜனவரி வாக்கில் இன்னும் நூறு சதவீதம் உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா அனௌன்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லி பிரேமலதா அவர்கள் கொஞ்சம் இந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் மட்டும் அவங்க டைம் கேட்குறாங்க அப்படிங்கிறது இன்னொரு அப்டேட்டுங்க. அது போக இந்த பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமித்ஷா அவர்கள் மிக முக்கியமாக இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்காகட்டும் பாஜக தலைவர்களுக்காகட்டும் அவருடைய என்டிஏ கூட்டணி பொறுப்பாளர்களுக்காகட்டும் சொல்லிக்கிறது என்னன்னா, பட்டியல் சமூக தலைவர்கள் சின்ன சின்ன தலைவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாலு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, அதெல்லாம் மேட்டரே இல்லை. சின்ன சின்ன தலைவர்களாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஆளுமைகளாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் உள்ளே கொண்டு வாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுங்க. எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, அவங்க மைக்ரோ லெவல் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி அடிக்கடி பாஜக பற்றி சொல்லுவாங்க. அதை பண்ண சொல்லியிருக்கார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இப்போ உடனடியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜான் பாண்டியன் அவர்கள், இப்போ புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர்கள், இவங்கெல்லாம் கூட அலையன்ஸ்குள்ளே எப்படியும் கொண்டு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க உள்ளே வந்துடுறாங்க. தேவேந்திர குல வேளா வேளாளர்கள் வாக்குகள் பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நல்லா வலுவாக இருக்குது. அதிமுக அப்படின்றத விட பாஜக அந்த இடத்துல வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு நெருக்கமான நம்பிக்கைக்குரிய கட்சியாக இருக்குது. மற்ற சில சமூகங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னா அதிமுக ரொம்ப நம்பிக்கைக்குரிய கட்சிகளாக சில சமூகங்களுக்கு இருக்குது. ஆமாம், ஏன்னா நான் எதையுமே நம்பர்ஸ் சொல்லாமல் சொல்கிறதுக்கான காரணம், நம்மளை நம்பி ஷேர் பண்ணுற தகவலை அப்படியே நம்ம வந்து ஸ்பாய்லர் பண்ணிடக்கூடாது. அவங்க எக்ஸ்க்ளூசிவாக அதை சொல்லும்போது சொல்லுவாங்க அந்த சர்வேஸ் எடுக்கிறவங்க. அதனால தான் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒடுக்கப்பட்ட அல்லது வந்து பெருசாக தெரியாத அல்லது பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கப்படாத சமூகங்கள், அங்கங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற ஒரு வேலையை செய்ய சொல்லி அவர்களுடைய தலைவர்களுக்கு NDA கூட்டணி கட்டளையிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு அப்டேட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அது போக அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் அவருடைய கட்சியை சார்ந்த எல்லாருக்குமே, அவருடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எல்லாருக்குமே இந்த தவெக கூட்டணிக்கு வருவாங்க, தாவேக்காவோட ஒரு கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரியான மனப்பான்மையிலிருந்து டோட்டலாக வெளியே வந்துருங்க. அது எந்த விதமான கன்சிடரேஷனும் நீங்கள் பண்ணாதீங்க. அவங்க இல்லை, அவங்க தனியாக தான் போகிறாங்க அப்படிங்கிற மனப்பான்மையோட எப்படிலாம் நீங்கள் வந்து உங்களுடைய தொகுதியை வெற்றி பெற வைக்கலாம் அப்படின்றதுக்கான வேலையில் நீங்கள் இறங்குங்க. அதுக்கான தீவிர செயல்பாட்டை நீங்கள் ஆரம்பிங்க. அது ஒரு கணக்கில் நீங்கள் வைக்காதீங்க. அது காலப்போக்கில் அது என்ன நடக்குதோ அது நடக்கட்டும். ஆனால் அது ஒரு ஆப்ஷன் அப்படின்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை நீங்கள் அணுகக்கூடாது அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாருக்கும் உத்தரவிட்டு அதை கீழேயும் கடத்த சொல்லியிருக்காரு, அவருடைய கேடர்ஸ்க்கும் கடத்த சொல்லியிருக்காரு. இது ஒரு செய்தி. அடுத்ததாக இன்னொரு செய்தி, அது என்னன்னா, விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடக்கூடிய தொகுதி எது அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல ஒரு கூடுதலாக இப்போ கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அதை பற்றின ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் அவர் விரும்புறது வி அப்படின்ற பேரில் ஆரம்பிக்கிற தொகுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. அவருக்கு அந்த we sentiment இருக்குது. அவருடைய முதல் மாநாடும் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் நடத்தினாரு. இப்படிலாம் இருக்குது இல்லையா, தமிழக வெற்றி கழகம்னு பேர், அவருடைய பேர் வியில் ஆரம்பிக்குது. அப்படின்றதுனால இந்த போட்டியிடக்கூடிய முதல் தேர்தலில் போட்டியிடக்கூடிய தொகுதி வீல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கணும்னு அவர் விரும்புவதாக ஒரு செய்திங்க. அந்த அடிப்படையில் விருதாச்சலம் தொகுதி, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் முதல்ல கட்சி ஆரம்பித்து அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி ரெண்டாயிரத்தி ஆறுலன்னு நினைக்கிறேன். அந்த விருதாச்சலம் தொகுதியில விஜய் அவர்கள் போட்டி போடலாமா அப்படின்னு சொல்லி ஆலோசித்து வருவதாகவும் ஒரு செய்தி வருது. அப்படி அது இல்லை அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் வீண ஆரம்பிக்கிற தொகுதி அது என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்துக்கோங்க.
அந்த ஒரு தொகுதியை நம்ம போட்டி போடலாமா அப்படின்ற மாதிரியும் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறதாக தகவல். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய தகவல்கள் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். எதுவுமே அது நடக்கிற வரைக்குமே மாறுதலுக்கு உட்பட்டது தான் அரசியலில். ஆனால் தகவல்கள் வருது அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கூடுதலாக இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் அவருடைய கூட சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க இல்லையா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவை ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க, அவர் உள்ளே இருந்து எல்லாத்தையும் கெடுத்து போடுவார், அவங்களை குழப்பிடுவார், அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் இங்கே தாவேக்காவுடைய அந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய அந்த தன்மை, முடிவுகள் எடுக்கக்கூடிய அந்த பவர் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ முழுக்க விஜய் பக்கம் போயிருக்குதுன்னு சொல்லி செய்தி வந்துச்சா? இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கெல்லாம் பிறகு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர் விஜய் அவர்களுடைய தந்தை அப்படின்ற ஒரு செய்தியும் நம்ம கேள்விப்படுறோம். இந்த கரூர் இன்சிடென்ட்டால விஜய் அவர்களுக்கும் அவர்கள் தந்தை அவர்களுக்கும் இருந்த அந்த சின்ன இடைவெளி கூட சரியாகி இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அது போக அவங்க அப்பாவுடைய நிறைய ஆலோசனைகளை விஜய் அவர்கள் கேட்டுக்கிறாரு, நிறைய வழிநடத்துதல் அவங்க அப்பாவும் பண்றாரு அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு வந்துச்சு. அதையும் நம்ம இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள் எப்போ பண்ணலாம், யார்கிட்ட பேசலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க அப்பா தான் பார்க்குறாரு. அதனால அவர் அதிகமாக இப்போ அவங்கள தான் நம்புறாரு விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி. முதல் இந்த இப்போ நடந்துச்சு இல்லை கரூர் நிகழ்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் கூட அவங்களுடைய அம்மா வந்து வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வெல்விஷராக தான் கலந்துக்கிட்டாங்க. அவங்க கட்சிக்குள்ளே இல்லை, கட்சிக்குள்ளே எந்த பொறுப்புலையும் இல்லை. ஆனால் ஒரு தாய் தகப்பன் அப்படின்ற முறையில் வழி நடத்தக்கூடிய அந்த ஒரு செயலை வந்து இப்போ அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதை விஜய் அவர்களும் அதிக நம்பிக்கையோடு இப்போ அவங்களுடைய பேச்சை லிசன் பண்ண ஆரம்பிச்சிருக்காருன்ற செய்தியும் வந்துச்சுங்க. இவ்வளோ தகவல்களை இந்த வீடியோவில் நான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். என்னென்ன நடக்க போகுது, அடுத்து என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறதே அடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய காணொலிகள் நம்ம பார்க்கலாம். கூட்டணிகள் எவ்வளோ சீக்கிரம் முடிவாகுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த சினாரியோவை கிரியேட் பண்ணலாம். என்ன அது பேர், பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தெரியுறாங்க, வெயிட்டாக தெரியுறாங்க, அடிச்சிருவாங்க போல இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெர்செப்ஷன், அதை கிரியேட் பண்ணுறதுக்கான சூழல்ன்றது எவ்வளோ சீக்கிரம் உருவாக்குறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்தந்த கூட்டணிகளுக்கு நல்லது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.